நீங்க கேளுங்க, எவ்வளவு வேணாலும் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். நீங்க அதெல்லாம் அசர வேண்டாம்.
அதுதான் சார், இது மாதிரி தான் நான் கேட்க வந்தேன். அப்ப இப்போ ம், தனிமை அந்த
இல்லைங்க, இப்ப ரொம்ப சிம்பிள் காமேஸ்வரி. யாருன்னா ஒருத்தர் நீங்க நல்லா பேச விட்டு ஒரு பேப்பர்ல அவங்க சொல்ற ப்ராப்ளத்தை ஒன் பை ஒன் எழுதிட்டே வரணும். உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல உங்களுக்கே தெரியும், இந்த ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணா இந்த ப்ராப்ளம் எல்லாம் சார்ட் அவுட் ஆயிடும் தெரிஞ்சு மேஜரா இருக்க ப்ராப்ளத்துக்கு நீங்க ரெமெடி கொடுக்கணும். மேஜரா இருக்க ப்ராப்ளத்துக்கு ரெமெடி கொடுத்தீங்கன்னா இந்த ரெமெடி எல்லாம் கொடுக்க வேண்டாம். இதுதாங்க சொல்றேன்.
ஓகே.
ஏன்னா அவன் சொல்ற அத்தனை ப்ராப்ளத்துக்கும் நம்ம ரெமெடி கொடுத்தோம்னா அது வந்து ஆறு இல்ல பத்து பதினஞ்சுக்கு போய் நின்றுடும். மேஜர் ப்ராப்ளம் அதுல என்ன இருக்கு அதை பார்த்து அதுக்கு ரெமெடி கொடுக்கணும். சரிங்களா? வேற சீக்கிரம் சொல்லுங்க, தேர்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கு, அதுவே அதிகம் தான்.
Super sir. இப்போ நீங்கள் சொன்னது தெளிவாக புரிஞ்சுது. அதே மாதிரி சார், நான் வாணிஸ்ரீ பேசுகிறேன்.
ம்
ஹலோ சார், கேட்குதா?
என்னங்க?
நான் வாணிஸ்ரீ, கேட்குதா?
ஆ சொல்லுங்க.
ஆ, நீங்கள் சொன்னது இப்போ ஓகே சார். ஹையஸ்ட்டு என்ன ப்ராப்ளமோ, எதை நம்ம காலி பண்ணால் மற்ற ப்ராப்ளம்லாம் காலி பண்ண முடியுமோ அதை மாதிரி சூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, அதுக்கு தான் நான் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொன்னேன்.
அது ஓகே சார்.
அதை யாருமே சொல்ல முடியாது.
ஆமாம் சார், அது சூப்பராக சூப்பராக இருந்தது சார். நீங்கள் சொன்ன ரெண்டு எக்ஸாம்பிளுமே ரொம்ப நல்லா இருந்தது.
இல்லைங்க, இல்ல நானே இவ்வளவு தூரம் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன்னா ஒரு ஆளுக்கு எது மேஜரா ப்ராப்ளம் இருக்கோ அந்த ப்ராப்ளத்தை ஸ்டார்ட் அவுட் பண்ணிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும் இல்லையா?
ஆமாம் சார்.
இப்போ ஒருத்தன் சொல்றான் பணம் வரல, அது வரல, பணம் வந்தா கல்யாணம் பண்ணிடுவேன், பணம் வந்தா வீடு கட்டுவோம், பணம் வந்தா பைக் வாங்குவோம், பணம் வந்தா கடை கொடுப்போம். அப்ப அவன் பிரச்சனை என்னது? பணம். பணம் வரதுக்கான வழியை அவனுக்கு ரெடி பண்ணி கொடுப்பான் அப்படின்னு நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். பணம் வரதுக்கு என்ன ரெமெடி இருக்குன்னு என்னையே கேட்குறீங்க, நான் எங்க போறது? அப்படி இருந்தா எனக்கு சொல்லலாம். பணம்ன்றதுக்கும் நான் ஒரு வீடியோ போட்டேன், கிளாஸ்லயே சொல்லிட்டேன். இப்போ நான் வேணா உங்களுக்காக சொல்றேன், பணம் யாரு கேட்டுன்னு தெரியல, பணம் வந்தாதான் எனக்கு தெம்பா இருக்கும் அப்படின்னு மனநிலை உங்களுக்கு இருக்கணும். புரியுதா? சும்மா கிடையாது. பணம் இருந்தா எனக்கு தெம்பா இருக்கும், பாக்கெட்ல ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா எனக்கு தெம்பா இருக்கும், என் பர்ஸ்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தா தெம்பா இருக்கும் அப்படின்னா ஹார்ன்பீம் சாப்பிடலாம். தெம்பா இருக்கும்ன்ற மனப்பான்மை இருந்தா ஹார்ன்பீம் சாப்பிடலாம். பணம் இருந்தாதான் எனக்கே ஒரு தைரியம் வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கார்ஸ் சாப்பிடலாம். அப்படிதான் பணத்துக்கு நீங்க தேர்ந்தெடுக்கணுமே தவிர பணத்துக்கான ரெமெடின்னு தைரியமா நேரடியா கிடையவே கிடையாது. பணம் இருந்தாலே நமக்கு ஒரு தைரியம் தான்டா அப்படின்னா அந்த கார்ஸ் அடிஷ்னலா ஆட் பண்ணோம்னா மிமுலஸ். பணம் இல்லடா அதனால நாங்க போலடா, அசிங்கமா இருக்குடா, பணம் இல்லாம எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, போகவே முடியல, கேவலமா இருக்குடா அப்படின்னு சொன்னான்னா லார்ச் கொடுத்தீங்கன்னா பணம் வராது. அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் உருவாக்கி கொடுக்கும். அப்படிதாங்க நீங்க ரெமெடி எடுக்கணும். வேற டவுட் கேளுங்க.
இது நல் இது நல்லா இருக்கு சார். பணம் வேணும்னு விருப்பப்படுறவங்க எந்த மாதிரி அதை நினைக்கிறாங்கன்றதை நம்ம அவங்கள்ட்ட இருந்து வாங்கணும் அந்த வார்த்தையை. அவ்வளோதான். Super sir.
ஏங்க நம்ம சப்ஜெக்டே மனநிலை பொறுத்துதாங்க.
இல்ல சார், இப்போ வரைக்கும் என்னன்னா பணம் வேணுன்றது கான்செப்ட் ஆயிடுச்சு. ஆனா அதை எப்படி வார்த்தையில கண்டுபிடிக்கிறது இப்ப நீங்க அழகா சொல்லிட்டீங்க.
ஒன்னே இல்லை, ஒன்னே இல்லை, இல்லைங்க. அழகா நான் சொல்லித்தரேன் பாருங்களேன். நீங்க வந்து எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, சும்மா ஒரு கதை தான் சரிங்களா? நீங்க எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், நேரா மெயின் ரோடு கிளம்பி போயிட்டு அந்த ஆயிரம் ரூபாவை நூறு நூறா ஐம்பது ஐம்பதா மாத்தி இவ்வளோ கணத்துக்கு எடுத்துன்னு வந்துருவேன். என்னுடைய ரெண்டு பாக்கெட்ல பிரிச்சு வச்சுக்கின்னு ரெண்டு பாக்கெட்ல கையை விட்டுக்கின்னு அப்படியே நடந்து போவேன். அப்போ என்ன அர்த்தம்? என்கிட்ட பணம் இருந்தா கொஞ்சம் தெம்பா இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அப்ப நான் என்ன பண்ணுவேன், காலையில எழுந்த உடனே ஹார்ன்பீம் ரெகுலரா எடுத்துப்பேன். ஹார்ன்பீம் எடுக்க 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 சரி இந்த மண்டைக்கு பணம் வந்தாதான் தெம்பா இருக்கு. அந்த பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகளை மலர் மருத்துவம் மூலியமாக கடவுள் மூலியமாக எனக்கு உருவாக்கி தரப்படுகிறது. இது அங்கே சிஸ்டம். புரியுதுங்களா? இதை விட பெஸ்டா நான் எங்க போய் சொல்றதுன்னே தெரியல. வேற வேற என்ன டவுட் கேளுங்க. ஹலோ, கேட்டவங்க எங்க போனாங்க? ஹலோ,
ஆ சார் இங்கே தான் சார் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்த்த சப்ஜெக்ட்ல நியூமராலஜி ஆ நியூமராலஜி இந்த அஸ்ட்ராலஜியில் பார்த்தோம்ல சார்.
ரைட், கேளுங்க. ஆ
இப்போ வந்து ராசிப்படி பார்க்கும்போது ரெண்டு மலரோட மருந்து வருது, நியூமராலஜியில் பார்க்கும்போது வேற ஒரு ரெண்டு வருது.
ஆமா,
அப்போ நம்ம எதை சார் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணிக்கிறது?
ம் எதுலையுமே ரெண்டு ரெண்டு வரல. பேசிக் உள்ள போய் பார்த்தீங்கன்னா அந்த அஸ்ட்ராலஜி ஃபவுண்டேஷன்ல இருந்து தான் நம்ம எடுக்கிறோம். ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு
ஆமாம் சார், ஆமாம். இப்போ வந்து ராசி கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு சென்டாரி ஆலிவ் இருக்குது.
ஓகே
ஆ இதே இதை அவங்க டேட் ஆஃப் பர்த்தோட யோசி பார்க்கும்போது அவங்களுக்கு சூரியன் வராரு, நம்பர் ஒன் வருதுன்னு வச்சுக்கோங்க. வெர்வைன் சென்டாரி வருது.
ஒன் ஆமாங்க.
ஆ அப்போ நம்ம என்ன சார் கொடுக்கலாம் அவங்களுக்கு?
இப்ப நீங்க டேட் ஆஃப் பர்த் ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்தந்த எண்ணுக்குரிய ரெமெடி கொடுங்க. ராசி பிரகாரம் ஃபாலோ பண்ணீங்கன்னா ராசிக்குரிய ரெமெடி கொடுங்க.
ஓகே சார்,
நான் என்ன பண்ணிட்டேன்னா உங்களுக்கு மூணுத்தையும் கொடுத்தேன், அதுதான் தப்பு.
ஓகே சார், கொடுத்துட்டீங்க. ஆமாம் சார்,
ஆமா, மூணையும் கொடுத்துட்டேன்.
ஆமாம்.
மூணுல உங்களை உங்களை உங்ககிட்ட வரவன் என்னுடைய பெயர் வச்சு உன்னால கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கொடுக்க முடியும், வாடான்னு கூப்பிட்டு உட்கார வச்சு கொடுங்க. ஏய்
Okay sir, okay sir.
Sir, அது வெர்வைன் சென்டாரி ஆலிவ் சேர்த்து கொடுக்கலாமா சார்?
என்னடா இவன் இப்படி கொடுக்குறானா, சரி ரைட்டு. நீ ராசி வச்சு அந்தந்த ராசிக்கு என்ன ரெமெடியோ அதை மட்டும் கொடுங்க. யாருன்னா ஒருத்தர் உங்ககிட்ட வந்து ராசிக்கு வச்சு கொடுப்பியா, ஆ கொடுப்போம் வா. லக்னம் வச்சு கொடுப்பியா, ஆ கொடுப்போம் வா. எழுத்து வச்சு கொடுப்பியா, ஆ கொடுப்போம் வா. நியூமராலஜி வச்சு கொடுப்பியா, ஆ கொடுப்போம் வா. நீங்க கடைசி என்ன கேட்கணும்னா, இவ்வளவும் நான் கொடுக்குறேனே நீ பணம் கொடுப்பியா, ரைட் உள்ள வான்னு கூப்பிடுங்க. இதுதாங்க, இதுக்கு தான் நான் இவ்வளவும் உங்களுக்கு சொல்லித்தரேன், வேற எதுவுமே இல்லை. நம்ம கிட்ட வந்தான்னா ஒன்றும் பணம் கொடுக்கணும், இல்லைன்னா மருந்து வாங்கிட்டு வெளியே போகணும், சரிங்களா?
சார் எது?
அதுக்காக தான் நான் இவ்வளோ கொடுக்குறேன் உங்களுக்கு. கேளுங்க, வேற என்ன வேணும் டவுட்?